Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காலை மாலை கலிகூற பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். மெய்யாகவே இந்த வேளையிலும் கூட நாம் ஆண்டவரில் கலிகூர்ந்து மகிழ ஆண்டவர் நமக்கு தயை பாராட்டுகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயமுண்டோ? அவரை போல் இடி முழக்கமாய் சத்தமிடக்கூடுமோ? தேவனாகிய கர்த்தர் யோபுக்கு உத்தரவாக சொன்னதான வார்த்தை, அவரை போல் இடி முழக்கமாய் சத்தமிடக்கூடுமோ என்று கேட்கிறார். ஆண்டவருடைய சத்தம் இடி முழக்கம் போன்றது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய சத்தம் விசேஷமானது. ஆண்டவர் எவ்வளவோ பெரிய காரியங்களை செய்கிறார். நம்முடைய சத்தம் சாதாரணமான சத்தம், ஆனால் தேவனுடைய சத்தம் வித்தியாசமான. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேர் சாப்பிட்டார்கள். பந்திக்கு ஐம்பது ஐம்பது பேராக உட்கார வைத்தார்கள் புல் தரைகள். ஐயாயிரம் பேருக்கு சுவிசேஷத்தை அவர் அறிவித்திருக்கிறார் என்றால் அவருடைய சத்தம் எப்படி இருக்கும் என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஐயாயிரம் பேருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமே ஆனால் எவ்வளவு சவுண்ட்ஸ் நாம் யூஸ் பண்ணுகிறோம், எத்தனை பாக்ஸ், எவ்வளோ காரியங்கள் நாம் ஆம்பிளிஃபயர்ஸ் எவ்வளவு நாம் யூஸ் பண்ணுகிறோம். ஆனால் அந்த காலத்திலே அவ்விதமாக ஒன்றும் இருந்ததில்லை. ஆனாலும் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள் என்று பார்க்கிறோம். அவரை போல் இடி முழக்கமாய் சத்தமிடக்கூடுமோ என்று ஆண்டவர் யோபினிடத்திலே கேட்கிறார். ஆண்டவருடைய சத்தத்தை குறித்து நாம் பார்க்கும்போது சங்கீத புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் நான்காவது வசனத்தில் கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தர் எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையினாலே அல்லது அவருடைய சத்தத்தினாலே அவர் சிருஷ்டித்திருக்கிறார் என்று நாம் சொல்ல முடியும். இன்றைக்கு ஆண்டவரை குறித்து கூட ஆண்டவர் அவருடைய சத்தத்தை வெளிப்படுத்துகிறத நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய சத்தம் மனுபுத்திரருக்கு தொனித்து கொண்டே இருக்கிறது.
எல்லா மனுஷருக்கும் தொனித்து கொண்டே இருக்கிறது. மார்க்கு முதல் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், அன்றி நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளோ விசேஷமான சத்தம் பாருங்க. ஆம், அவரை போல இடி முழக்கமாய் சத்தமிடக்கூடுமோ என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆகவே கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள சத்தத்தினால ஆண்டவர் எவ்வளவோ பெரிய காரியங்களை இந்த பூமியில் செய்திருக்கிறீரப்பா. அண்ட சராசரங்களை உருவாக்கி இருக்கிறீர். உம்முடைய குமுறலின் சத்தத்தினால தண்ணீர் ஓரிடத்திலே போய் ஒதுங்கிற்று என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தம் வல்லமை உள்ளது, உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுடைய வாஞ்சைகளை ஆண்டவர் உம்முடைய சத்தத்தை அனுப்பி ஆண்டவரை நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொல்லும்போது அற்புதமான காரியங்களை அது எங்கள் வாழ்க்கையில் நடப்பிக்கும் என்கிறத அறிகிறோம். வாஞ்சையாய் உம்மை பற்றி கொண்டு விசுவாசத்தோடு உமக்காக நாங்கள் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.